அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, pgtrb முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஒன் நைன் நைன் சிக்ஸ் காலி பணியிடங்களுக்கு ரெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் பேர் போட்டியாளர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நேற்று பத்திரிகை செய்தியில் பார்த்தோம். இந்த பத்திரிகை செய்தி உண்மையா? ஸோ இந்த இந்த அளவுக்கு அப்ளிகேஷன் வந்திருக்குமா? இது டிஆர்பி அஃபிஷியலாக சொன்னா சொன்னதா அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே இதை பார்த்து ஒரு டிமோட்டிவேட் ஆகும். ஸோ அதை நீங்கள் கவலைப்படாதீங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக தான். அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் டீட்டெயிலாக பாருங்கள். ஸோ நம்ம இது பார்த்தீங்கன்னா எப்போவுமே pgtrb exam application முடிஞ்சதுக்கப்புறமா பத்திரிகை செய்தியில் இந்த மாதிரி செய்தி போடுவாங்க. டூ பாயிண்ட் த்ரீ சிக்ஸு, சில சில பேர் என்ன பண்ணுவாங்க நாலு லட்சம், சில பேர் அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லி. இந்த வாட்டி நான் படிக்கும்போது நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிஜிடிஆர்பிலையும் இந்த மாதிரி பத்திரிகை செய்தி வந்து வந்துச்சு. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிஜிடிஆர்பிலையும் இந்த மாதிரி பத்திரிகை செய்தி வந்துச்சு. ஆனால் இது அஃபிஷியலா, இது கரெக்டான டேட்டாவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. இது அஃபிஷியல் டேட்டா கிடையாது, இது கரெக்டான டேட்டா கிடையாது. ஒரு தோராயமாக இது சொல்லியிருக்காங்க. ஆனால் அஃபிஷியல் டேட்டா பார்த்தீங்கன்னா டிஆர்பி தான் அறிவிப்போம். ஸோ டிஆர்பி தான் அஃபிஷியல் டேட்டா சொல்லும். அதுவும் ப்ரெஸ் நியூஸ் வழியாக நமக்கு டிஆர்பி அஃபிஷியல் டேட்டா சொல்லுவோம். அதுவும் இப்போ சொல்லாது, நமக்கு ரிசல்ட் வரும்போது தான் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணாங்க, எத்தனை பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ தேர்வர்கள் இதை பார்த்து அஞ்ச வேண்டாம். ரெண்டு லட்சம் பேரா, வெறும் ரெண்டாயிரம் வேக்கன்சியா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி இதை பார்த்து நீங்கள் கவலைப்பட வேணாம். இது ஒரு தோராயமான செய்தி தான். எவ்வளோ வேக்கன்சி இருந்தால் கூட உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணிக்கணும்னா மோட்டிவேட் பண்ணிக்கணும். எவ்வளோ வேக்கன்சி இருந்தால் கூட நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும் தான். எத்தனை பேர் வேணால் அப்ளை பண்ணிட்டோம், பத்து லட்சம் பேர் வேணால் அப்ளை பண்ணிட்டோம், ஒரு கோடி பேர் வேணால் அப்ளை பண்ணிட்டோம். நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சி நம்ம எனக்கு தான், என்னை தாண்டி தான் மற்றவங்களுக்கும் வேக்கன்சி அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி தான் நீங்கள் படிக்கணும் தவிர இதை பார்த்துலாம் நீங்கள் கவலையே படக்கூடாது. நான்லாம் படிக்கும்போது இதை விட அதிகமாக போட்டாங்க, நாலரை லட்சம்லாம் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலாம். ஸோ அதனால் நீங்கள் இதை பார்த்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. என்னால் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லையே, நம்மளால் ஜெயிக்க முடியுமா, நம்ம இன்னும் ப்ரிப்பரேஷனே பண்ணலையே, இப்போ தானே நம்ம ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கிறோம், இன்னும் ஒரு யூனிட் கூட முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை பார்த்து கவலைப்பட்டு நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்கள் பின்வாங்க வேண்டாம். நீங்கள் தைரியமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். உங்களை தாண்டி தான் போஸ்டிங். ஒன்றரை மாதம் ப்ரிப்பரேஷன் பண்ணி கூட ஜெயிச்சாங்க ஜெயிச்சவங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதேமாரி நமக்கு இன்னும் நேரம் இருக்குது, ஐம்பது நாட்கள் இருக்குது நமக்கு. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கலையோ கவலைப்படாமல் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கீங்களோ இன்னும் வீரியமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள்.
எம்சிக்யூ சால்வ் பண்ணுங்கள். யூஜிசி நெட்டு பேப்பரை சால்வ் பண்ணுங்கள். யூனிட் படித்த யூனிட் உண்டான கொஷின்ஸ் பேப்பரை எடுத்து அதை சால்வ் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் இதை இந்த பத்திரிக்கை இந்த மாதிரி பத்திரிகை செய்தி நீங்கள் பார்த்து நீங்கள் டீமோட்டிவேட் ஆகாதீங்க. ஸோ உங்களால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். எத்தனை லட்சம் பேர் வேக லட்சம் பேர் அப்ளை பண்ணிட்டோம், கோடி பேர் அப்ளை பண்ணிட்டோம். நான் இந்த மாதிரி தான் நினச்சேன். நான் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த மாதிரி பத்திரிகை செய்தி பார்க்கும்போது நான் என்ன மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டேன்னா, எவ்வளோ வேணால் யார் வேணால் அப்ளை பண்ணிட்டோம், என்னை தாண்டி தான் போஸ்டிங், நான் படிக்கிறது என்ன, நான் படிக்கிற மாதிரி வேறு யாரும் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதை நினச்சி படித்து தான் நான் போஸ்டிங் வாங்கினேன். அதேமாரி நீங்களும் நினைங்க, அந்த மாதிரி நீங்களும் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஸோ யாரும் அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி மற்றவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணவே கூடாது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். மற்றவங்களாம் எட்டு மணி நேரம், மற்றவங்களாம் ஆறு மணி நேரம் ப்ரிப்பரேஷன் பண்ணால் நீங்கள் எட்டு மணி நேரம் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நீங்கள் பத்து மணி நேரம் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். மற்றவங்களாம் எம்சிக்யூ கொஷின்ஸு ஒரு நூறு கொஷின் சால்வ் பண்ணி பார்த்தாங்கன்னா நீங்கள் ஐநூறு கொஷின் சால்வ் பண்ணி பாருங்கள். அதுதான் நம்ம மற்றவங்களோட டிஃப்ரென்ஸ் ஆகிறது. அப்போ தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் நாம் இதை பற்றி கவலைப்பட வேணாம். நான் அடுத்த காணொலியில் போன வருஷம் டிஆர்பியில் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்க, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, அந்த டீட்டெயிலை நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு டீட்டெயிலாக போடுறேன். இது இதை பார்த்து நீங்கள் யாரும் அஞ்சப்பட வேணாம். ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நமக்கு ஜி ஜென்ரல் லிஸ்ட்டில் நாம் வரணும், அவ்வளோதான். ஸோ யார் வேணால் யார் வேணால் எத்தனை பேர் வேணால் அப்ளை பண்ணிட்டோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அது உங்களுடைய சப்ஜெக்ட்க்கு குறைவான வேக்கன்சி இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான். அந்த ஒரு வேக்கன்சி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஸோ ஜிகே சைக்காலஜி விட்றாதீங்க. யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் டெலிகிராமில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி சைக்காலஜி மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் ஏற்கனவே டெலிகிராமில் இருக்குது. நீங்கள் அந்த ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை படிச்சிக்கலாம். ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ண தான் போகிறீங்க. அடுத்த வர பொது தேர்வுக்கு மாணவர்களை தயார் செய்ய தான் போகிறீங்க. ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் விஷஸ். நன்றி, வணக்கம்.